இத்தனை நாள் விட்டுப்போன உறவை மீண்டும் தொடர வேண்டும். என் மகள் உங்கள் வீட்டு மருமகளாக வேண்டும். தேவர் மகன் கமல் மாதிரி ரேவதி மாதிரி இவர்கள் இணைந்து வாழ வேண்டும் என்றாளாம். தன் கல்லூரி தோழியை காதலித்த அந்த தேவர் மகன் தந்தை இறந்த பிறகு சந்தர்ப்பவசத்தால் கிராமப்புற பஞ்சவர்ணத்தை திருமணம் செய்து கொண்டு இஞ்சி இடுப்பழகி பாடிய தேவர் மகனின் காதல் கதை. இவன் இஞ்சி தின்ற குரங்கு மாதிரிதான் விழித்தானே தவிர தன் தகுதி புரியவில்லை. சுபா எனக்கு இணையா? பத்தாவது படித்த நான் எங்கே? கல்லூரியில் படித்த அவள் எங்கே? வயல்வெளிகளில் மட்டுமே நடனமாடித் திரிந்த நான் எங்கே? மேடையில் ஜோடி பொருத்தத்துடன் ஆடும் அவள் எங்கே? இவளின் இந்த ஜோடி பொருத்தமானதுதானா? இல்லை, சுபாவும் ஏதோ சந்தர்ப்பவசத்தால் இப்படி இந்த திருமணத்திற்கு சம்மதித்து விட்டாளா? சுபாவுடன் தனியாக பேச வேண்டும் இவன் தீர்மானித்தான். வழக்கமான மகிழ்ச்சியும் துள்ளலும் சுபாவிடம் இப்பொழுது இல்லை. முதல் பரிசு